எல் எலிமெலேக்கு எடுத்த தீர்மானத்தின் நிமித்தம் நகோமி கசப்பை கண்டாள். ஒரு ஆள் செஞ்ச காரியத்தின் நிமித்தம் ஒரு குடும்பம் சஃபர் ஆகுது. இது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லானது. இன்னைக்கு ஒருவேளை என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே, அன்பு சகோதரா சகோதரி, எஸ், நான் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் எடுத்ததுனால இன்னைக்கு என் மனைவி பிள்ளைங்க அல்லது புருஷன் பிள்ளைங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க என்கிற நிலையில யாராவது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? தாவீது அந்த தவறை மீண்டும் செய்யாமல் ஆண்டவரிடத்துல போய் சரண்டர் ஆயிட்டான். அதே போல இந்த நாளிலே எல்லாவற்றுக்கும் ஒரு சொல்யூஷனை கர்த்தர் வைத்துதான் இந்த சத்தத்தை உங்கள் காதுகள் கேட்க கர்த்தர் பேச வைத்து கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. வார்த்தைக்கு இணங்கி பழகுங்கள். எலியாவை பாத்தீங்களா? எலியாவே நீ போய் கேரீத் ஆற்றண்டையில ஒளித்திரு. உடனே எலியா டிமாண்ட் வச்சானா, ஆண்டவர் அங்க டீ கடையாவது இருக்குமா ஆண்டவரே? ஆமே. அவர் போய் உட்கார்ந்து சொல்லும் போதே என்ன கேரண்டி கொடுக்கிறார் தெரியுமா? நான் உன்னை போஷிப்பேன். ஒரு தேவ பிள்ளைக்கு தேவன் தருகிற அடிப்படை கேரண்டியே என்ன தெரியுமா? நான் உன்னை காப்பாற்றுவேன், நான் உன்னை போஷிப்பேன். என்னத்தை உண்போம் என்றும் என்னத்தை குடிப்போம் என்றும் என்னத்தை உடுப்போம் என்று நீ கவலைப்படாத. இவைகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அது வனாந்தரமோ கேரீத் ஆற்றண்டையோ நான் உன்னை போஷிப்பேன். உன்னை போஷிக்கும்படிக்கு, ஆமே, உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளை. என்ன வேர்டுங்க அது? உன்னை போஷிக்க. காகம் என்ன பண்ணும்? நேர காலை மாலை அப்பம் இறைச்சியும் கொண்டு வந்து அவன்கிட்ட போட்டுட்டு போயிடும். ஒருவேளை காகம் வரலன்னா இப்படி ஒரு எண்ணம் மட்டும் நம்ம நம்ம கிட்ட ஓங்கிட்டுன்னு வைங்களேன், கேரீத் ஆற்றண்டை பக்கமே போகவே மாட்டோம். சரி, கர்த்தருடைய தெளிவான வார்த்தைக்கு ஒருத்தங்க இணங்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்வாதாரம் கேரண்டி. இன்னைக்கு கர்த்தர் இதுதான் பேச வைக்கிறார். ஆமே, நாமளா அவசரப்பட்டு போனா வாழ்வாதாரம் கேரண்டி கிடையாது. எலிமெலேக்கு எடுத்த தீர்மானம் ஒருவேளை நினைச்சிருக்கலாம். போவாஸ் தான் எத்தனை பேர் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. போவாஸ் ஏன்னா ஒரே குடும்பம் தானே, ஒரே இனத்தான் தானே, ஒரே ஃபேமிலி தானே. ஏ உன் சொந்தக்காரன் போயிட்டான் பாரு, மோவாபு போயிட்டான் பாரு, நீயும் இருக்கிறிய. இல்ல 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 இல்ல, அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன் யார் கீழே இருக்கிறான் தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனாகிய செட்டை. அவன் செட்டை கீழே இருக்கிறான். அவனுக்கு தெரியும் இன்னைக்கு என் நிலைமை இப்படிப்பட்டதா இருக்கலாம். ஆமென். கர்த்தர் என்னைக்கு இப்படி வைத்திருக்க மாட்டார். நாளைக்கு சூழ்நிலை மாறும், சூழ்நிலை மாறும். கொஞ்சம் யோசி, சூழ்நிலை மாறிச்சா இல்லையா? சூழ்நிலை மாறதுக்கு முன்னாடி பெத்லகேமில் உள்ளவன் மோவாப் தேசத்துல போய் சாப்பாடுக்காக போகிறான். சூழ்நிலை மாறினதும் மோவாபுல உள்ளவா பெத்லகேமில் இருக்கிற போவாசு கிட்ட சாப்பாடுக்காக வந்தாளா இல்லையா? யார் வந்தது? ரூத். இதுதான் காட்ஸ் பிளான். ஆமா, நீ இன்னொருத்தங்க கிட்ட போய் கை நீட்டி நிப்பதல்ல அவருடைய திட்டம். உன் கிட்ட ஆனா டிலே ஆகிறதுனால, சில காரியங்கள், இந்த பஞ்சம் என்கிற காற்று அடிக்கிறதுனால நம்ம அவசரப்பட்டு மோவாப் தேசத்துல போய் நிக்கிற சூழ்நிலை. ஆண்டவருடைய திட்டம் என்ன? கொஞ்சம் வெயிட் பண்ணு. மோவாபில் உள்ளவங்களுக்கு நீ சாப்பாடு கொடுக்கணும். நீ மோவாப் தேசத்துல போய் நான் உமது அடியான்னு சொல்லக்கூடாது. மோவாப் தேசத்துல உள்ளவ வந்து உன் பாதத்துல விழுந்து சொல்லுவா, நான் உமது அடியான். தேவ திட்டம் என்பது வேற. தேவ திட்டம் அறியாம நீ ஒரு தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்தினால பாவப்பட்ட உன் குடும்பமும் பாதிக்கப்பட்டு, சில ஆண்டவர் ரொம்ப சார்ந்து இருக்கு. நகோமி எல்லாம் ஆண்டவர் ரொம்ப சார்ந்து இருக்கிறவங்க. இல்லைன்னா ரூத்துக்கு ஏன் தன் தேவனை குறித்து சொல்ல வேண்டும்? தன் பிள்ளைகளுடைய காரியத்தில் அவங்களால டிசிஷன் எடுக்க முடியல. அவர் போனதுக்கு அப்புறம் அவங்க டிசிஷன் எடுக்கிறாங்க. இந்த நிலையில் தான் வேதம் சொல்லுகிறது. அதனுடைய ரூத் ஒன்று ஆறுல, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் கேள்விப்பட்டு. கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பெத்லகேமாய் உங்களை வைத்து இந்த வார்த்தையை சொல்றேன். இன்னைக்கு உங்க நிலைமையை பார்த்து உங்களை விட்டு போனவங்க நாளைக்கு உங்க நிலைமையை பார்த்து உங்க கிட்ட வருவாங்க. நல்ல கரங்களை தட்டி எத்தனை பேர் இந்த வார்த்தை ஆமே. பெத்லகேமே, இன்னைக்கு உன் நிலைமையை பார்த்து உன்னை விட்டு போனவங்க எல்லாம் நாளைக்கு உன் நிலைமையை பார்த்து உன்னை தேடி வரும் நாட்கள் வருகிறது இயேசுவின் நாமத்தில. இந்த எலிமெலேக்கெல்லாம் பெத்லகேமை விட்டு ஏன் போனா தெரியுமா? இனி இங்க இருந்தா வாழ்க்கை கிடையாது, இனி இங்க இருந்தா. ஆனா இப்போ நகோமி திரும்ப பெத்லகேமுக்கு ஏன் வராங்க தெரியுமா? இனி வாழணும்னா எங்கதான் போனோம்? ஆ, பெத்லகேம் போனாதான். இத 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 நேத்து பெங்களூர்ல இருந்து வரும்போதுதான் இதை அப்படியே டைப் பண்ணிட்டு இருந்தேன். ஆமே, டைப் பண்ணும்போது எஸ், கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு உங்க சுச்சுவேஷனை பார்த்து உங்களை விட்டு போனவங்க நாளைக்கு கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினால் என்று மோவாப் தேசத்துல கேள்விப்பட்டு, அவங்க உங்களை விட்டு போனவங்க இருக்கிற இடத்துல உங்களை பத்தின செய்தி போகும். ஆமே, ஆமே, ஹல்லேலூயா. உங்களை பத்தின செய்தி போகும், வருவாங்க. யோபுவுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ரெண்டத்தனையா கொடுத்ததும் எல்லாரும் வந்தாங்களா இல்லையா? வந்தாங்களா இல்லையா? எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் வர பண்ணுவா, கர்த்தர் வர வளைப்பா. பெத்லகேமே, நீ ஏன் கலங்குற? உன்னை விட்டு போனவங்க திரும்ப வருவாங்க. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் வர பண்ணுவார், கர்த்தர் வர பண்ணுவார். நம்ம வரும்போதே சத்தம் போட்டுட்டு வராங்க எல்லாம். இது நகோமி இல்ல, நகோமி இல்ல, நகோமின்னு சொல்லாதீங்க, மாறான்னு சொல்லுங்க. என் லைஃப் அப்படிப்பட்ட லைஃப். ஆனா கர்த்தர் உன்னை திரும்ப வர பண்ணுறது மாறாவாய் தொடருவதற்கல்ல, இந்த மாறாவை மதுரமாக்குவதற்கு. ஒருவேளை உங்க வீட்டுல ரட்சிக்கப்படாத புருஷன் இருக்கலாம், அல்லது ரட்சிக்கப்படாத மனைவி இருக்கலாம்.
ஆமென். அவர்கள் எடுத்த தீர்மானத்தினால் நீங்களும் சஃபர் ஆகலாம். நீங்க ஆண்டவர் சமூகத்துல வரணும். இந்த நாபால் என்கிற ஒருவனை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவத்தை சொன்ன டைம் ஆயிரும். அந்த நாபால்கிட்ட தாவீது ஆட்களை அனுப்பும் போது நாபால் வந்து அவங்கள வந்து ஒழுங்கா ட்ரீட் பண்ண மாட்டார். உடனே தாவீதுக்கு என்ன வந்துடும் தெரியுமா? கோபம் வந்துடும். கோபம் வந்துடும். தாவீது என்ன சொல்லிட்டு புறப்படுவார் தெரியுமா? அந்த வீட்டுல ஒரு ஒரு நாயை கூட உயிரோட வைக்க கூடாது, அதை அவனை சார்ந்த எல்லாமே சாகடிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு செயலை யார் பண்ணான் தெரியுமா? நாபால் பண்ணான். இந்த நியூஸை கேள்விப்பட்டதும் நாபாலுடைய ஒய்ஃப் பேர் என்ன? அபிகாயில் என்ன பண்ணா தெரியுமா? இவனால, அதாவது என் புருஷனால இந்த வீட்டுக்கு ஒரு அழிவு வரும்னா என்னால இந்த குடும்பத்துக்கு வரக்கூடிய அழிவை என்ன பண்ணணும்? தடுத்தாகணும். ஓடி போய் தாவீதுக்கு முன்பாக விழுகிறாள். இது போலதான் எல் எலிமெலேக்கை போன்றவர்கள் எடுக்கிற தீர்மானத்தினால உங்க குடும்பத்துல ஒரு கசப்பு, ஒரு வருத்தங்கள் வருகிறது என்றாலே நீ ஓடி போய் ஆண்டவர் சமூகத்துல விழுந்துருங்க. ஆமே, ஆமே. அந்த கோபம் நீங்கிட்டுன்னு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த கோபம் நீங்கும், உங்களுக்கு வாழ்வுக்கான வாசல் திறக்கும். ஆமே. நகோமியை போல கசப்பை சுமக்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, உன் காதுல நல்ல செய்தி வரும். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து ஆகாரத்தை கொடுத்தார் என்கிற நல்ல செய்தி வரும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன், ஹல்லேலூயா. நகோமி திரும்பி வராங்க, ரூத்தை அழைத்து கொண்டு வராங்க. இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது அதிகாரம் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. ரூத் என்ன பண்றாங்க தெரியுமா? போவாசின் வயல் நிலத்திலேயே வந்திருக்கிறான். இன்னும் அவளுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆமென். போவாஸ் வரார், வந்து எல்லாரையும் பிளஸ் பண்ணி அவருடைய பார்வை யார் மேல வைக்கிறா தெரியுமா? யார் மேல வைக்கிறா? ரூத். இந்த ரூத் யாரு? மோவாபிய ஸ்திரீ. இன்னும் சொல்லணும்னா அவ கையில தான் இப்போ ஒண்ணுமே இல்லை. ஆமென். இந்த கூட்டத்துல அடுத்து என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கிற சில உள்ளங்கள் உண்டு. இதை பார்க்கிறவர்கள் இயேசுவின் நாமத்துல கர்த்தருடைய பீடத்துல இருந்து சொல்றேன், அந்த பரம போவாசுடைய பார்வை உங்க மேலதான், உங்க மேலதான். அவர் பார்த்தாலே போதும். வேதம் சொல்லுகிறது, பதினாலாவது வசனம் ரெண்டு பதினாலு, பின்னும் போவாஸ் சாப்பாடு வேளையிலே அவளை பார்த்து, என்ன வேளை? ஆமென். அடுத்து பதினைந்தாவது வசனம், அவள் கதிர் பொறுக்கிக் கொள்ள. இப்போ என்ன டைம்? கதிர் பொறுக்கிக் கொள்ள டைம். என்ன அதுன்னு அர்த்தம்? அவர் பார்வை விழுந்துட்டுன்னா எந்த வேளையில என்ன கிடைக்கணுமோ அந்த வேளையில அது கிடைக்கும். சாப்பாடு வேளையில அவளுக்கு என்ன கிடைத்தது? அப்பம் கிடைத்தது. கதிர் பொறுக்கும் வேளையில் அவளுக்கு என்ன கிடைத்தது? கதிர் சிந்தப்படுகிறது.
ஆமே. ஆனா அவளுக்கு ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன் தெரியுமா? ரெண்டு எட்டு, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயல். ஏன் இந்த கண்டிஷன் ரூத்து பார்த்து சொல்லணும்? ஏன்னா வேற வயல் போன ஆளு வீட்டுல இருக்கிறாங்க. யாரு? நகோமி. கூட்டிட்டு போனது யாரு? எலிமெலேக். ஒரு ஆளு வேற வயலுக்கு போய் அவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இப்ப அந்த வீட்டுல நீ இருக்கிற. இந்த ஸ்டோரி ரிப்பீட் ஆக கூடாது. இனி உன் குடும்பம், இந்த குடும்பம் இழந்த குடும்பம், இடிஞ்ச குடும்பம், இப்படி பேர் வாங்கக்கூடாது. இனி எப்படி பேர் வாங்கணும் தெரியுமா? லேயாள் ராகேலை போல இஸ்ரவேல் வீட்டை கட்டு. இனி தரித்திரம், இழப்பு என்கிற ஸ்டோரி உன் லைஃப்ல ரிப்பீட் ஆகக்கூடாது. ஒருவேளை அப்படிப்பட்ட இழப்பை கண்டு இந்த சத்தத்தை கேட்கிற ரூத்தை போல சில உள்ளங்கள் இருக்கலாம். ஆண்டவர் ப்ராமிஸ் பண்றார், இங்க பாருங்க, என் சமூகத்தை விட்டு போயிடாத. உனக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாரும் கதிரை பொறுக்கினாலும் எனக்கு தெரியும், சாப்பாடு வேளையில உனக்கு சாப்பாடு கிடைக்கும். நீ கதிர் நீ கதிர் பொறுக்குனா எழும்புனா உனக்கு கதிர் கிடைக்கும். சாப்பிட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் கதிர் சிந்த மாட்டார் அந்தந்த வேளையில. அப்ப நான் என்ன ஆண்டவர் செய்யணும்? இன்னும் நெருங்கு. மூணாவது அதிகாரத்துல இன்னும் நெருங்கிட்டான். இன்னும் நெருங்கினதும் இப்ப சிந்தெல்லாம் விடல, இப்ப அளந்த, இப்ப அளந்த. இன்னைக்கு ஒருவேளை நீங்க குனிஞ்சு நாலஞ்சு கதிர் பொறுக்கிறவங்களா இருக்கலாம், என்னைக்கும் இருக்காது. நாளைக்கு அளந்து அளந்து தருவார். நாலாவது அதிகாரத்துல வயலே எழுதி தருவார், வயலையே எழுதி தருவார். ஆண்டவர் எழுதி தந்துட்டார். ஆமே, வேற வயல் போயிடாது. ஆமே, உன் பார்வையில் அது சரியா இருக்கலாம், ஆனா நீ தெரிந்தெடுக்கிறது அஸ்திபாரத்தை தோண்டி பார்க்கணும். அதுல சாபம் இருக்கிறதா, ஆசீர்வாதம் இருக்கிறதா? இதோ உனக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன் தானே சொல்ற. ஆமே, வேதம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்த பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் ஒரு நன்மையும் குறைவு படாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? ஆமே. ஒரே ஒரு ஜெபத்தை பண்ணிட்டு அந்த எந்த தேவனால் என்கிற பாடலை நம்ம பாடி விசுவாசத்தோட அறிக்கையிட்டு ஜெபித்து முடிக்க போறோம். ஆண்டவரே, அவசரப்பட்டு நான் எடுத்த தீர்மானத்தினால இழப்ப கண்டவன்பா.